வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே இந்த தொழிலாளர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருகின்ற ஒரு குரலாக அது பரிணமிக்கவில்லை. இந்த தொழிலாளர்களை காணாமல் செய்யப்பட்ட அந்த தொழிலாளர்கள் எங்கே, தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாருங்கள் என்பதை வெளிப்படுத்துகின்ற ஒரு போராட்டமாகத்தான் இது பரிணமித்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இறுதி யுத்தத்தின் பொழுது கையிலே ஒப்படைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள் எங்கே என்றுதான் இந்த தாய்மார் கேட்டு போராடுகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரிடமும் அந்த உறவுகள், தொலைத்த உறவுகளுக்கான சாட்சிகள், ஆதாரங்கள் அவர்களிடம் இருக்கின்றது. அன்று எவ்வாறு கண்ணகி தன்னிடமிருந்த ஒற்றை சிலம்பின் ஊடாக தனது கணவன் கள்வன் இல்லை என்று நிரூபித்து அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது வெளிப்படுத்தப்பட்டது போல இந்த தாய்மாரிடம் இருக்கின்ற இந்த சாட்சிகள், இந்த ஆதாரங்கள், இந்த எங்களுடைய உறவுகளை எங்கே என்று அரசு பதில் கூறுவதற்கான சான்றாக அமைந்திருக்கின்றது. இந்த அரசு சர்வதேசத்திற்கு தன்னுடைய பதிலை விரைந்து வெளிப்படுத்த வேண்டும். இந்த மக்களின் சாத்வீக ரீதியான போராட்டம் என்பதை தொடர விட முடியாது. அது மட்டுமல்ல, இந்த அரசானது இந்த யுத்தத்தின் முடிவடைந்து 8 வருட காலம் நிறைவு செய்கின்ற நிலையிலும் இந்த யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிலைபேறான வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தவில்லை. இந்த யுத்த நேரத்திலே கைவிடப்பட்ட தொழிற்சாலைகள், ஓட்டு தொழிற்சாலை, ரசாயன தொழிற்சாலை, உப்பள தொழிற்சாலை என்பவற்றை ஆரம்பிக்காமல் விட்டது என்பதற்கு அப்பால் இங்கிருக்கின்ற மூலப்பொருள்களை முடிவு பொருளாக மாற்றக்கூடிய தொழிற்சாலைகளை ஆரம்பித்து எமது மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவர்களது வருமானத்தை கூட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற ஒரு திட்டங்களை கூட வகுக்காமல் எமது மக்களை, எமது பிள்ளைகளை தொடர்ந்து கையேந்துபவர்களாகவே வைத்துக் கொண்டிருக்கின்றது. எமது சமூகம், இந்த தமிழினம் இந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரும் வரை கையேந்துகின்ற ஒரு இனமாக இருக்கவில்லை. அன்று பொருளாதார தடை இருந்த நேரத்திலும் அன்று அத்தியாவசிய உணவுகளுக்கு இங்கு வசதிகள் வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படாத நிலையிலும் நாங்கள் தன்மானத்தோடு இருந்தோம், கௌரவத்தோடு வாழ்ந்தோம். எமது பிள்ளைகளை யாரிடமும் கையேந்துபவர்களாக நாம் வளர்க்கவில்லை. ஆனால் திட்டமிட்டு இந்த அரசு எம்மை கையேந்துகின்ற எமது மக்களை யார் என்ன கொண்டு தருவான் என்று கையேந்துகின்ற ஒரு நிலைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றது. இந்த தொழிலாளர் தினத்திலே தங்களை வருத்தி உழைத்து தமது ஊதியத்தை இந்த மக்களின் நலனுக்காக அனுப்பி வைக்கின்ற புலம்பெயர் உறவுகளுக்கும் நான் ஒரு செய்தியை விடுக்க விரும்புகின்றேன். அன்பான உறவுகளே, எமது மக்களுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு தங்களது முதலீடுகளை முதலீடு செய்து எமது மக்கள் சுயமாக உழைப்பவர்களாக, தன்மானத்தோடு வாழ்பவர்களாக உருவாக்க வேண்டும்.